அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சுபாஷினி ஃபர்னிச்சர் நேரடி உற்பத்தி நிலையத்திலேருந்து 4 seater dining table, 6 seater dining table கஸ்டமைஸாக எப்படி பண்ணுறது, அதாவது 4 சீட்டர் டைனிங் டேபிளுக்கு மேலே கிளாஸ் வேணுமா, இல்லை ப்ளைவுட்டே போட்டு மைக்கா போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணாலும் சேர் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் செய்யலாம். குஷன் வச்சு குஷன் வைக்காமல் வுட்டுலேயே டேரெக்டாக தீக்கூட்லேயே ஃபுல்லாக செஞ்சு மேலேயும் தீக்கூட்டு பலகையிலேயே போட்டு டைனிங் டேபிள் செய்கிறது, இந்த மாதிரி எல்லாமே கஸ்டமைஸாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பிடிச்ச மாதிரி டைனிங் டேபிள் நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கலர் அடித்து கொடுக்குறது, கால் சைஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் டேரெக்டாக உற்பத்தி பண்ணுறோம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை நீங்கள் சொன்ன ஆப்ஷனில் எல்லாமே செஞ்சு கொடுப்போம். இந்த திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோடில் திருச்சியை தாண்டி ஒரு 45 கிலோமீட்டரில் இந்த சுபாஷினி ஃபர்னிச்சர் ஃபேக்ட்ரி வந்து இருக்குங்க. இங்கே தான் நம்ம நேரடியாக உற்பத்தி பண்ணுறோம். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி, கலருக்கு ஏற்ற மாதிரி எத்தனை பேர் சாப்பிட்றனாலும் அத்தனை பேர்த்துக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம். நம்ம ரவுண்டு டைப்லேயும் செஞ்சு கொடுக்குறோம், அதே மாதிரி ஸ்கொயர் டைப்லேயும் செஞ்சு கொடுக்குறோம், அதே மாதிரி ஓவல் டைப்லேயும் செஞ்சு கொடுக்குறோம். இது மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி உங்கள் சுபாஷினி ஃபர்னிச்சர் நீங்கள் நேரடியாக தொடர்பு.